சமப்பிரிய சுஹிருத் பிரம்மன். அப்பா நாரதரே, பகவான் நம் Krishna லோகத்துல எல்லாருக்கும் பொதுவாச்சே, எதுக்கு இந்த சிசுபாலனை வதம் பண்ணணும் கேட்டார். எந்த கேள்வி? இதே கேள்வி அவர் பின்னாடி வந்த பரீட்சித்து சுகபிரம்மம் கிட்ட கேட்டார். சுகபிரம்மத்துக்கிட்ட பரீட்சித்து கேட்ட கேள்வியை தான் முற்பாட்டனாராயிருந்த யுதிஷ்டிரன் நாரதர் கிட்ட கேட்டார். இப்ப நாரதர் பதில் சொன்னாராம், கோப்யஹ காமாத் பயாத் கம்சஹ த்வேஷாத் சைத்யோதயோ நிருபஹ சம்பந்தாத் விஷ்ணய ஸ்நேகாத் யூயம் பக்த்யா வயம் விபோ. கோப்யஹ காமாத், ஹே யுதிஷ்டிரா கேட்டுக்கோ, கோப்யஹா காமாத், கோபஸ்திரீகள் கண்ணனை அடைந்தது எப்படி, பகவானை அடைந்தது எப்படி? காமத்தினால், காதலினால், அன்பினால். கோப்யஹா காமாத், லவ் சொல்றா இல்லையா, பார்த்தா பிடிக்காது சார், பார்க்க பார்க்க பிடிக்கும்னு சொல்றா இல்லையா. அதனால ஆனா அந்த கோபஸ்திரீகளுக்கெல்லாம் Krishna ரை பார்த்ததுலேருந்தே பிடிக்குமா. எப்படின்னார், அதுக்கு ஒரு சரித்திரம் சொல்லுவா. ஒரு வாட்டி நாரதருக்கு தான் பக்திமான், பக்தியில் சிரேஷ்டன் அப்படிங்கிற ஒரு மெதப்பு வந்துருத்தான். Krishna ர் கிட்ட போனார். Krishna ஒரே தலையை வலிக்கிறது அப்படின்னார். ஐயோ என்ன ஏதாவது தைலங்கீலம் கொண்டு கொடுக்கட்டுமா, இப்பெல்லாம் தைலம் ஒன்று சூர்ணம் மாதிரி வருதே, அதெல்லாம் கொடுக்கட்டுமா? அதெல்லாம் வேண்டாம், ஒரு பரம பாகவதோத்தமரின் பாதத்தில் இருக்கக்கூடிய தூளி இங்கே பட்டுடுத்தான்னு எனக்கு சரியாயிடும்னார் Krishna. நாரத தன்னை பக்தன் நினைச்சுட்டு இருக்கார். ஐயோ இப்ப என்ன பண்றது, சரி நான் யார்கிட்ட போறது, வேணா நீ கோபஸ்திரிகள் கிட்ட போய் கோட்டுட்டு வா நாரதா. நாரதர் போனார், கோபஸ்திரிகள் கிட்ட சொன்னார், ஓ நாரத மகர்ஷியா, வாங்கோ வாங்கோ, Krishna எப்படி இருக்கார்? Krishna ருக்கு ஒரே தலைவலி, மைக்ரேன் அப்படின்னார். ஐயோ தலைவலி வந்துடுத்தா, அதுக்கு என்ன பண்ணணும்னு அவர் சொன்னார். இல்லை, பக்தாளுடைய பாதத்துல இருக்கக்கூடிய தூளி கிடைச்சா போரும் அப்படின்னு அவர் சொல்லணும். போன்னு அவர் சொல்றதுக்குள்ள அவள்லாம் ஒரு துப்பட்டாவை விரிச்சாளாம், குதி குதி குதின்னு குதிச்சாளாம், அதுல தூசியை கட்டினாளாம், இதை போய் கொண்டு கொடுங்கன்னார். அப்பதான் நாரதருக்கு தெரிஞ்சுதான் இவாளுக்கு பக்தி எவ்வளவு, காமம் எவ்வளவு. பாத தூளின்னு கூட பார்க்கல, Krishna ருக்கு வலி தீர்ந்தா போரும் நினைக்கிறாளே, அதை தான் சொன்னார். கோப்யஹ காமாத் பயாத்து கம்சஹா. கம்சன் எப்படி பகவானை அடைந்தான்? பயத்தினாலேயே. என்ன எடுத்துன்னு ஆண்டாள், Krishna பிறந்தத்திலேருந்து Krishna பிறந்துட்டானா வளர்ந்துட்டானா, எங்க இருக்கான் எங்க இல்லை, அவனுக்கு ஒரு ராட்சசரை கொல்லலாமா வேண்டாமா, அசுரர்களா அனுப்ப ஆரம்பிச்சான். இதெல்லாம் நம்ம வந்து மண்டே டியூஸ்டே வெனஸ்டே அன்னைக்கெல்லாம் Krishna சரித்திரம் பார்க்கும்போது பார்ப்போம். பூதனை, சகடாசுரன், திருணாவர்த்தன் இவாளெல்லாம் அமுச்சு வச்சிருந்தான். இவாளெல்லாம் அனுப்ப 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 கோபஸ்திரீகள்லாம் வயத்துல நெருப்ப கட்டின்னு இருந்தாளாம். ஐயோ நம்ம Krishna ருக்கு ஏதாவது ஆயிட போறதோ அப்படின்னு வருத்தப்பட்டா. பகவான் பார்த்தார், ஒரு ஒரு கோபஸ்திரியும் நம்மளை நினைச்சுண்டு கவலைப்பட்டா வயறு என்னத்துக்காருது, வயத்துல நமக்காக நெருப்ப கட்டின்னு இருக்காளே, அதனால ஒரு ஒரு கோபஸ்திரியின் வயிற்றிலிருந்தும் நெருப்பை எடுத்தாராம் பகவான்.
நெருப்பு 1, நெருப்பு 2, நெருப்பு 3 அப்படின்னு எத்தனை பெண்கள் வயத்துலேருந்து எடுக்கணும்? 5 லட்சம் பெண்கள் வயத்துலேருந்து எடுக்கணும். இப்போ எல்லா நெருப்பையும் ஒன்றா சேர்த்தார். பெரிய அண்டாவை எடுத்து அந்த நெருப்பு இதை கொண்டு எங்கேயாவது வைக்கணும். யார் வயத்துல வைக்கிறதுன்னு யோசிச்சார். கம்சனுடைய வயத்துல கொண்டு வச்சுள்ளான்னு கம்சன் வயத்துல கொண்டு வச்சுட்டாராம். அதனால்தான் ஆண்டாள் கஞ்சன் வயிற்றில் நெருப்பென்ன நின்ற நெடுமாலேன்னு பாடுறா. அங்க கொண்டு வச்சுட்டா அப்படின்னா அவனுக்கு வாழ்க்கை முழுக்க பயமா, பிறந்தாச்சா இல்லையா, தூக்கம்ங்கிறது அவன் லைஃப்ல கிடையாதான். அதனால கண்ணனை எப்படி அடைந்தான்? பயத்தினால் அடைந்தான். பயத்து கம்சஹ. இந்த சேதி தேசத்து ராஜா சிசுபாலன் எப்படி அடைஞ்சான்னார்? துவேஷாத் சைத்யோதயோ நிருபஹ. துவேஷத்தால கண்ணனை வெறுத்து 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 வெறுத்து, ஐயோ கண்ணன் பிடிக்கல பிடிக்கல, திருடன் பொய் சொல்றவன், பெண்கள் கண்ணன் பிடிக்கல பிடிக்கலன்னு நினைச்சுட்டே இருந்தான் இல்லையா, அடைஞ்சு விட்டான். துவேஷா சைத்யோதயோ நிருபஹ. விருஷ்ணிகள் எப்படி அடைஞ்சா? சம்பந்தாது விருஷ்ணயா. விருஷ்ணிகள் சம்பந்தத்தால, ஒருத்தன் அத்திம்பேர், ஒருத்தன் அத்தான், ஒருத்தன் அம்மாஞ்சி, ஒருத்தன் அம்மங்கா, இப்படின்னு அந்த உறவினாலேயே அடைஞ்சுட்டாளாம். சம்பந்தாது விருஷ்ணய ஸ்னேகாத்யூயம் பக்தியா வயம் விபோ. ஹே யுதிஷ்டிரா, நீயும் நானும் பக்தியினால தான் அந்த கண்ணனை அடைய முடியும். ஒருத்தர் வெறுப்புனால அடைஞ்சார், ஒருத்தர் கோபத்தினால அடைஞ்சார், ஒருத்தர் பயத்தினால அடைஞ்சார், நம்ம அன்பினால அடைவோம். ஒரு ஆச்சாரியனை பார்த்து சிஷ்யன் கேட்டாராம், ஆச்சாரியனே, சிசுபாலன் பகவானை வெறுத்து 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 வெறுத்தே அடைஞ்சுட்டான். நீங்க என்னன்னா உட்காந்து கோவிலுக்கு போங்கோ, சுத்துங்கோ, சஹஸ்ரநாமத்தை சொல்லுங்கோ, பாகவதத்தை கேளுங்கோ, அப்பதான் பகவான் அடைவாங்கிறேள். எனக்கு இதை விட அதுவே தேவையில்லையோன்னு தோன்றது. பகவானை வெறுத்துட்டே இருந்தால் அடைஞ்சுள்ளாமே, பார்த்தேடா பகவான் நமக்கு மோட்சம் கொடுத்துட்டார். அதுக்கு ஆச்சாரியன் சொன்னாராம், பகவான் சிசுபாலன் தன்னை வெறுப்பதில் மனமகிழ்ந்து மோட்சம் கொடுக்கல, இன்னும் கொஞ்ச நாள் இந்த அஷட உலகத்துல வச்சுட்டா இன்னொரு 10 சிசுபாலன் உருவாக்கிடுங்கிறதுக்காக கொடுத்தார். Decide whether you want to get into that லிஸ்ட்னு சொன்னாராம் ஆச்சாரியன். அந்த மாதிரி இந்த இடத்த சொல்றார் நாரதர், யுதிஷ்டிரா, அப்பேற்பட்ட பக்தியினால் தான் நீயும் நானும் அடைய முடியும்னார். இப்போ மறுபடியும் கதைக்கு போனோம், ஞாபகம் இருக்கா? அந்த நாள் ஞாபகம் நெஞ்சிலே வந்ததே போக வேண்டாம், நேற்றைய நாள் ஞாபகம் வந்தாலே போகிறோம். என்னன்னா, அந்த திதி தேவிக்கு ஹிரண்யாக்ஷன் ஹிரண்யகசிபுன்னு 2 புத்திராள் பிறந்தார்கள். ஆச்சா, அதுல ஹிரண்யாக்ஷனை பகவான் சுதர்சன சக்கரத்தை கொண்டு வராக அவதாரம் எடுத்து வதம் செய்தார். இப்போ அந்த வதம் செய்த ஹிரண்யாக்ஷனுடைய பாடி வீட்டுல ஒரு பெட்டியில வருது. அந்த ஹிரண்யாக்ஷனுடைய பத்னி ரிஷபானு அழறா, ஓன்னு அழறா. ஐயோ, நீங்க சமுதாயத்துக்கு எவ்வளவு கெடுதல் பண்ணிருக்கள், இப்பேற்பட்ட ஒரு மகாத்மா போயிட்டேளே அப்படின்னு அவ அழறா.
கூட அவளுடைய மாமியார் திதி தேவியும் வந்து அழறா. அப்போ ஹிரண்யகசிபு சொல்றான், மதனி நீங்க இப்படிலாம் அழப்படாது, என்ன இது சரீரம் வேற ஆத்மா வேற, ஆத்மா தான் நித்தியம், சரீரம் அனித்தியம். சுவாமி நீங்க ஞாபகம் வச்சுருந்தா சொல்லல, அது Krishna சொன்னாப்புல இல்லை, ஹிரண்யகசிபுவும் ஒரு கீதை சொல்லியிருக்கான் பாகவதத்துல, அவனுடைய வார்த்தையிலும் சத்தியம் இருந்திருக்கு. ஆனா சுவாமி பிற்காலத்துல அவன் நடந்தாப்புல அப்படி தெரியலையே. ஏன்னா நம்ம எல்லாருக்குமே சத்வகுணம் ரஜோகுணம் தமோகுணம்னு 3 குணம் கலந்துருக்கு. உபன்யாசம் முதல் 1 மணி நேரத்துல சத்வகுணம் இருக்கும், இப்படி எல்லாரும் நோட்ஸ்லாம் எடுப்பா எழுதி. அடுத்த அரை மணி நேரம் கொஞ்சம் கோபம் வரும். 1 மணி நேரம் இவர் சொல்லியிருக்கலாம், மேலே சொல்லிகிட்டே போறாரு, ஐயோ ஆற்றுக்கு போகணும், இவர் வண்டி கிடைக்குமா சொல்லுங்க. அடுத்த குணம் வந்துடும். அடுத்த அரை மணி நேரம் பண்டொரு நாள் கூற்றத்தின் வாய் விழுந்த கும்பகர்ணனும் தோற்றும் உனக்கே பெருந்துயில் தான் தானோ அப்படின்னு ஒரு அசர்வா அப்படி கண் அப்படியே திறந்துன்னு இருக்கும். அப்படியே என்ன ஒரு விச்ச விழி வாக்காம இப்படி பார்த்துட்டு இருப்பா. இப்படி பார்த்தாலே தெரிஞ்சுப்படும் ஏதோ இவ யோக நிதிரையில இருக்கான்னு தெரியும். அதனால 3 குணங்கள் நமக்கு கலந்துருக்கிறாப்புல ஹிரண்யகசிபுக்கும் அந்த குணம் உண்டாம். அந்த ஹிரண்யகசிபு சொல்றானாம், ஏஷ ஆத்மா விபர்யாசோ ஹ்யலிங்கே லிங்க பாவனா ஏஷ பிரியா பிரியைர்யோகோ வியோகः கர்ம சம்ஸ்ருதிஹ சம்பவश्च விநாசश्च சோகश्च விவித ஸ்மிருதः அவிவேகश्च சிந்தா ச விவேகா ஸ்மிருதிரேவ ச. அப்பதான் சொல்றார், அப்பா உஷீனர அப்படிங்கிற ஊர்ல ஒரு ராஜா சுயக்ஞன் இருந்தானாம். அவன் போன உடனே அவன் பத்னி அப்படி அழுதாளாம். அப்போ வந்து யமதேவன் ஒரு சிறு பிள்ளை உருவு தரித்து வந்து சொன்னாராம், அம்மா அவர் போயிட்டாருன்னு நீ அழுதுன்னு இருக்கே, இன்னும் கொஞ்ச நாளில நீ போற. இப்போ ரயில்வே கவுண்டரில் ஒருத்தர் டிக்கெட் இஷ்யூ பண்ணிகிட்டே இருக்கார். நம்ம 10 பேர் நின்றுட்டு இருக்கோம். முன்னாடி ஒருத்தருக்கு டிக்கெட் கிடச்சிடுறது, அடுத்தது யாருக்கு? எனக்கு தான் கிடைக்கும். இப்போ ஐயோ உங்களுக்கு டிக்கெட் கிடச்சி கொடுத்தேன்னா அடுத்த டிக்கெட் உங்களுக்கு இம்பர். அதனால் இப்போது நம்ம போனவரை நினச்சி அழறோம், we will quickly follow him இல்லையா? நமக்கு அது தெரிய மாட்டேங்கிறது. நிச்சயமாக இது லோகத்தை அழிக்க முடியாத சத்தியம், பிறந்தவர்கள் இறக்க வேண்டும். ஆனால் அதில் அழகு என்னன்னா அது எப்போன்னு தெரியல. அது மட்டும் பகவான் நமக்கு குறிச்சு கொடுத்துட்டாருன்னு வச்சுக்கோங்க, யாரும் உபன்யாசத்துக்கும் வரமாட்டா, சொல்கிறவாளும் வரமாட்டா. அந்த நாளையே உட்காந்து பார்த்துட்டு போயோ பயமா இருக்கே பயமா இருக்கே. அதனால ஆங்கிலத்தில் ஒன்று சொல்லுவா, uncertainty is the certainty of life அப்படின்னு. எப்போ நடக்கும்னு தெரியாது, ஆனால் நடக்கும்னு தெரியும், நடக்கும்னு தெரியும், ஆனால் எப்போன்னு தெரியாது. அதில் தான் வாழ்க்கையில் சுவாரஸ்யம். அது வரைக்கும் நானும் பாகவதம் சொல்லிட்டு இருக்கணும், நீங்களும் கேட்டுட்டு இருக்கணும். சுவாமி இது எப்போ தெரியாதே, அது வரைக்கும் கேட்டுட்டு இருக்கணும். அதுதான் பாகவதத்தின் சத்தியம். அப்பேற்பட்ட அஹோவயம் தன்யதம யதத்ர த்யக்தா பித்ருப்யாம் ந விசிந்தயாமஹ அபக்ஷ்யமாணா அபலாவ்ருகாதிபிஹ சரக்ஷிதா ரக்ஷிதயோ ஹி கர்ப்பே ய இச்சயேஷः சிருஜதீதமவ்யயோ ச ஏவ ரக்ஷ்யத்வலுவம்புதே சயः தஸ்யா பலா கிரீடனமாஹுராஷி துஸ்துராশ্চিராரம் நிகிரக சங்கிரஹே பிரபுஹு சொல்லி முடிச்சாராம். இப்போ என்னாச்சுன்னர், இப்போ இதெல்லாம் ஆன கையோட அவனுக்கு இப்ப இவ்வளவு நாழி சரீரம் வேற ஆத்மா வேறுன்னு சொல்லியிருக்கான் ஹிரண்யகசிபு. இப்ப ஆனா உள்ளுக்குள்ள நம் ஹிரண்யாக்ஷனை, என் அண்ணாவை கொன்னவனை நான் பழிவாங்க வேண்டும். ஹிரண்யாக்ஷே போத்ரி பிரவரவ புஷ தேவ பவத ஹதே சோக குரோத க்லபித திருதி திரேதஸ்ய சஹஜஹ ஹிரண்ய பிராரம்ப கஷிபுரம ராதி சதசி பிரதிஜாமாதேனே தவ கிலவதாரிய மதுரிபோ. அந்த ஹிரண்யகசிபு நினைச்சானாம், என் அண்ணா ஹிரண்யாக்ஷனை கொன்னு தீர்த்து முடித்த பகவானை நான் பழி வாங்க வேண்டும் நினைச்சான். ஆனா அவனுக்கு எவ்வளவு செருக்கு அகங்காரம்னார் கம்பர் சொன்னார். கம்பராமாயணத்துல யுத்தகாண்ட படலம்னு ஒண்ணு வரும். அதுல சொல்றார், வண்டல் தென்திரை ஆற்று நீர் ஷில் என்று மறுவான் கொண்டல் கொண்ட நீர் குளிர்ப்பு இல் என்று அவை குடையான் பண்டை தென்திரை பறவை நீர் உவர்த்து என்று படியான் அண்டத்தை போதத்து அப்புறத்து அப்பினால் ஆடும். என்ன அழகான கம்பருடைய வாக்கு பாருங்கோ. அவன் குளிக்கணும்னு நினைப்பானா, தீர்த்தம் வேணுமா, டேப்பில் வர வாட்டரை குடிக்க மாட்டான், அதால் குளிக்கவும் மாட்டான் குடிக்கவும் மாட்டான், இது டேப் வாட்டர் அப்படின்னு விட்டுருவான். சரி சுவாமி, சிறுவாணி நதி, அதுவும் வேண்டாம், அது மலையிலேருந்து வருது, வேண்டாம். சரி, இப்போ சமுத்திர ஜலம் இருக்கே, ஐயய்யா அது ஒரே உப்பு, வேண்டாம். சுவாமி சமுத்திர ஜலமும் வேண்டாங்கிறேள், நதி ஜலமும் வேண்டாங்கிறேள், பூமியில வர ஜலத்தாலையும் வேண்டாங்கிறேள், எந்த ஜலத்தால குளிப்பேன்னு அந்த காவலாளிகள் கேட்கும்போது இந்த பிரம்மாண்டத்துல அண்டகட்டாகம்னு ஒன்று இருக்கு இல்லையா, அண்டகட்டாகத்துக்கும் அந்த ஈரேழு 14 லோகங்களுக்கும் நடுவில் ஒரு ஜலம் போறதே, அண்டகட்டாக ஆவரண ஜலம்னு, அதை உடைச்சு அந்த தீர்த்தத்தால நான் குளிப்பேன் பாடா. அதனால்தான் பெருமாள் அம்பரம் ஊடு அறுத்து ஓங்கி உலகளந்த ஆண்டாள், அந்த ஜலத்தால ஆடும்னா. அப்பேற்பட்ட ஹிரண்ய கசிபு என்ன பண்ணானாம், தனக்கு பலம் வேண்டும் வரம் வேண்டும் என்பதற்காக பிரம்மதேவனை நோக்கி தவம் மேற்கொண்டான். பிரம்மாவுக்கு கிட்டத்தட்ட ஆசுதோஷின்னு பேர்.
ஏதாவது கொஞ்சம் நீங்கள் வந்து பிரம்மான்னு சொல்லிட்டா கூட புகழ்ந்துட்டா கூட அவர் பிரத்யட்சமாயிடுவார். பெருமாள் கிட்ட எந்த அசுரனும் தவமே பண்ண மாட்டார். ஏன்னா பகவான் ஒரு நாளும் அஸ்திரமா இருக்கக்கூடிய வரமே கொடுக்க மாட்டார். பகவானுடைய பக்தர்கள் யார்? ஒரு விபீஷணன். பகவானுடைய பக்தர்கள் யார்? ஒரு சுதாமன் என்கின்ற குசேலன். பகவானுடைய பக்தன் யார்? அந்த Prahlada. பகவான் கிட்ட பக்தி செலுத்துறவாளுக்கு தமோகுணம் ரஜோகுணம் இருக்காது. மற்ற தேவதை கிட்ட இருக்கவாளுக்கு தான் ரஜோகுணம் தமோகுணம் இருக்கும்னார். அதனால இந்த இடத்துல என்ன பண்ணாராம், பிரம்மதேவனை நோக்கி தவம் இருக்கார். பிரம்மா எப்பவுமே அவருடைய ரூல் என்னன்னா, இவ்வளவு நாள் தவம் செய்தால் பிரத்யட்சமாகணும்னு. அவர் அன்னத்து மேல உட்காந்துட்டார். அன்னத்து மேல ஏறி மெதுவாக வந்தார். அன்ன நடை என்ன வரும்னு தெரியும், அவரே கொஞ்சம் மெதுவாக தான் வருவார். அது அன்னத்து மேலே ஏறி வரார். வந்தது அன்னம். வந்தார் பிரம்மா. ஹிரண்யகசிபு என்ன வரம் வேண்டும் கேளு பிள்ளாய் சொன்னார். ஹிரண்யகசிபு சாஹா வரம் வேண்டும். அசடு மாதிரி கேட்டு வச்சிருக்கான் பாருங்க. இந்த மாதிரிலாம் யாரா வரம் கேட்பாளா? ஏதோ இருக்கணும் சுவாமி, இருக்கிற வரைக்கும் நல்லவனா இருந்துட்டு ஒரு நாள் போகணும்னு கேட்கறவன் தான் ஞானி ஒழிய சாஹா வரம் வேண்டும் வேணும்னு கேட்டார். இப்போ பிரம்மா சொல்ற பதில் அதை விட சுவாரஸ்யமா இருக்கும். பிரம்மா சொன்னார், அப்பா அந்த வரம் எங்கிட்டயே இல்லை, எங்கிட்ட இருந்தா தானே கொடுப்பேன். ஒருத்தர்கிட்ட போகிறோம், சுவாமி 100 ரூபா கொடுங்கிறோம். அவர் சொல்கிறார், சுவாமி கிட்ட 10 ரூபா தான் இருக்குது, என்னால் 100 ரூபா கொடுக்க முடியாதுங்கிறார். 10 ரூபா கொடுக்குறேன், மேலே 90 நீ போட்டுக்கோன்னு சொன்னா எப்படி? அந்த மாதிரி அந்த வரம் சாகா வரம்ங்கிறது எங்கிட்டயே இல்லை, நீ மாற்றி கேளுன்னார். ஹிரண்யகசிபு பெரிய ஞானி மாதிரி யோசிச்சான். அப்போ சொன்னா, எனக்கு மரணம் ஏற்படக்கூடாது. எதன் வழியாக தெரியுமோ? ஒரு மிருகத்தாலேயோ ஒரு மனிதனாலோ எனக்கு மிருகம் ஏற்படக்கூடாது, வதம் ஏற்படக்கூடாது, மிருத்யு ஏற்படக்கூடாது. அதனால் மிருகமோ மனிதனோ வீட்டுக்கு உள்ளேயும் மரணம் இருக்கப்படாது, வெளியிலையும் மரணம் இருக்கப்படாது, பூமியிலையும் இருக்கப்படாது, ஆகாயத்திலையும் இருக்கப்படாது, பகலிலும் இருக்கக்கூடாது, இரவிலும் இருக்கக்கூடாது, உயிர் இருப்பதாலும் இருக்கக்கூடாது, உயிர் அற்றதாலும் இருக்கக்கூடாது. பிரம்மாவுக்கு வேர்க்க ஆரம்பிச்சுடுத்து. நம்ம எல்லாம் அவர் வரம் கொடுத்தாருன்னு வச்சுங்கோ, சீட்டு கிழிஞ்சு விடும். அதனால என்ன பண்றது, இப்படிலாம் இவன் வரம் கேட்கறானே. ஆனா வரம் கேட்டவனுக்கு கொடுக்கணும். என்ன ஸ்லோகம் சொல்றேன்னு பாருங்க. நாந்தர்பகிர்திவ நக்த மனஸ்யதாபி சாயுதைஹி ந பூமௌ நாம்பரே மிருத்யுர்ன நரைன மிருகைரபி வ்யசுபிர்வா சுமத்பிர்வா சுராசுரமஹோரகைஹி அப்ரதித்வந்த்வதாம் யுத்தே ஐகபத்யம் ச தேஹினாம் சர்வேஷாம் லோகபாலானாம் மகிமானாம் யதாத்மனஹ தபோ யோக பிரபாவாணாம் என்னரிஷ்யதி கர்ஹிச்சித்.
வரங்கள்லாம் கேட்டான். பிரம்மாவுக்கு வேர்த்து கொட்டுறது. ஏண்டா உனக்கு வேற ஏதாவது விஞ்சி கிஞ்சி இருக்கா, ஏதாவது நீ பாக்கி கீக்கி வச்சிருக்கியான்னு கேட்டார். ஆ வச்சிருக்கேன் நான் ஹிரண்யகசிபு. பிரம்மா முன்னாடி வரங்கள்லாம் கேட்டேன்ல, அதோட சேர்த்து ஒரு வரம், எனக்கு மரணம் ஏற்படக்கூடாது, உங்களுடைய சிருஷ்டிக்கு அடங்கிய எவனாலும் எதாலும் எனக்கு மரணம் இருக்கக்கூடாதுன்னா. பிரம்மா பழைச்சார், ததாஸ்துன்னு சொல்லிட்டு போயிட்டார். ஏன்னா அவன் என்ன சொன்னா, உன்னுடைய சிருஷ்டிக்கு அடங்கிய எதாலும் மரணம் கூடாதுன்னா. ஆனா பிரம்மாவின் சிருஷ்டிக்கு அடங்காத பிரம்மாவையும் சிருஷ்டித்தவன் யார் என்று பார்த்தா பகவான். So the Lord Karivaradaraja Perumal doesn't fall under the creation of Brahma because he has created Brahma. அதனால ததாஸ்துன்னு சொல்லிட்டு போயிட்டார். ஹிரண்யகசிபுக்கு ஒரே மிதப்பு, மிருத்யுவே ஜெயிச்சுட்டா மாதிரி. இவர் ஆத்துக்கு போகணும். இதுக்கு நடுவில் ஒரு கதை என்னன்னா, இவர் தபத்துக்கு கிளம்புறதுக்கு முன்னாடியே கயாதூங்கிற பத்னி வந்து சொன்னா, சுவாமி நான் கர்ப்பவதியா இருக்கேன், கங்க்ராச்சுலேஷன்ஸ்மா, நீ நன்னா பார்த்துக்கோ உடம்பே, நான் எல்லா மாத்திரையும் வாங்கி வச்சுட்டு போயிருக்கேன், எல்லா இதெல்லாம் வாங்கி வச்சிருக்கேன், நான் போயிட்டு வந்துடுறேன்னு சொன்னார். இதுக்கு நடுவில் என்ன எடுத்து, ஹிரண்யகசிபு தான் தவம் செய்வதற்காக செல்லும் போது இந்த கயாத்துவானவள் என்ன பண்ணியிருக்கா, நேர ஆத்துல சாப்பிட்டுட்டு தூங்கின்னு இருக்கா. இந்திரன் வந்தான் ஐராவதத்துல, கர்ப்பவதியா இருந்த கயாத்துவ கடத்தின் போயிட்டான். இப்போ இந்திரன் பண்ணியிருக்க காரியம்லாம் நீங்க முதல்லேருந்து பட்டியல் வைங்கோ. இப்ப கடத்தின் போயிட்டான். இப்போ தடுத்து நிறுத்தி விட்டார் நாரதர். எதுக்குப்பா இவளை கடத்தின் போறேன்னு கேட்டார். இல்ல, இவோ ஹிரண்யகசிபுவின் குழந்தைய தன் ஜட்டரத்துல தாங்கறா, அப்பா மாதிரி தானே குழந்தை இருக்கும், அதனால அந்த குழந்தைய அழிச்சுடணுங்கிறதுக்காக கூட்டுன்னு போறேன்னா. தப்பு பண்ணாதே அப்பா இந்திரா, நீ தப்பு பண்ணிட்டு இருக்க இந்த காலத்துல. ஹிரண்யகசிபுவுக்கு அவன மாதிரியே பிள்ளை பிறக்கும்னு யார் சொன்னா? நல்ல குழந்தையா பிறக்கலாம் இல்லையா, நான் பண்ணி கொடுக்குறேன் அந்த குழந்தையை, நீ என்கிட்ட விட்டுருன்னார். சரி, பரம மகரிஷி நாரதர் சொல்றாருங்கிறதுக்காக கயாதுவை விட்டுட்டார். கர்ப்பவதியா இருந்த கயாதுவை நாரதர் தன்னுடைய ஆசிரமத்துக்கு கூட்டுன்னு போனார். ஆசிரமத்துல ஒரு தனி பர்ணகசாலை வடிச்சார், லேபர் ரூம். பக்கத்துல இன்னொரு பர்ணகசாலை கயாத்தூஸ் ரூம் அப்படின்னு போட்டு வச்சார். கயாத்து அங்க தங்கின்னு இருக்கா. ரூம் சர்வீஸ்ல எல்லா தெளிகையும் போயின்னு இருக்கு. சாயங்காலம் 6லேருந்து 8:30 உபன்யாசம். யாரு? நாரதர். ஸ்ரீ ஊவே நாரத சுவாமிகள், பிரம்மாவின் புதல்வன். அவர் உபன்யாசம் பண்ணிட்டு இருக்கார். அவர் உபன்யாசத்துக்கு எவ்வளோ வந்தா? நீங்க இப்போ 1000 பேர் வரேள், அங்கே 1000 இல்லை, ஒத்தி தான். யாருன்னா கயாத்து. ரெண்டாவது ஒத்தி இருந்தா யாருன்னா பிரம்மாவுக்கு பாட்டி. யாரு?
பிரம்மாவின் பாட்டி நேற்று யாருன்னு சொன்னேன், தூண். தூண் ஒன்று, கயாத்து ஒன்று. இவர் கதை சொல்லிட்டு இருக்கார், அவ கேட்டுட்டு இருக்கா. ஆனால் ஒரு பெரிய ஒரு தப்பு பண்ணிட்டார் நாரதர். சாப்பாடை போட்டுட்டு அவளுக்கு கதையை கேட்க வச்சார். எவ்வளோ பெரிய தப்பு இல்லையா அது? ஆனால் சாப்பாடெல்லாம் சாப்பிட்டுட்டு பொரிச்ச குழம்பு சாத்துமது கரமேது எல்லாம் சாப்பிட்டு வடாம் கிடாம்லாம் பொரிச்சு வச்சிருக்கா. எல்லாம் சாப்பிட்டுட்டு ஊறுகாய் அது இதெல்லாம் தொட்டுண்டு ஒரு திருக்கண்ணமதை சாப்பிட்டுட்டு இப்போ வந்திருக்கா. அண்ணா நாரதர் சொல்கிறார், பெருமாள் அழகிய கண்களோடு. அப்போ ஏதோ ஒரு சத்தம் கேட்கறது, என்னன்னா அவ கொரட்டை விட்டுட்டு இருக்கா. எப்படி இருக்கும் நாரதருக்கு? நிறுத்தி விட்டார் கதையை. சரி தூங்கிட்டு இருக்கா போல இருக்கு அப்படின்னு நினச்சி எழுந்துக்கலாம்னு நினைக்கும் போது, ஓ யார் இது, இங்கே இவ மட்டும்தானே இருந்தா, இவ தூங்கின்னு தானே இருக்கா, ஓ அப்படிங்கிறா மறுபடியும். சரி இது யாரு அப்படின்னு பார்த்தா கர்ப்பத்துல இருந்த சிசு சொல்லிட்டு இருக்க, எனக்கு பாக்கி கதையை சொல்லுன்னு. நாரதர் அசந்து போயிட்டார். சரி அது கேட்டதுக்காக சொல்லணுங்கிறதுக்காக கதையை சொல்லிகிட்டே வந்தார். இப்படி தினோ சொல்லிட்டு வரார். ஜாயமானம் ஹி புருஷம் எம் பஷ்யேன் மதுசூதனஹ சாத்விகா சது விஜ்ஞேயா சவை மோக்ஷார்த்த சிந்தகான்னார். அப்பேற்பட்ட அந்த குழந்தை கேட்டுண்டே வருது. ஆச்சு, ஒரு நாள் அந்த கயாதுவானவளுக்கு வலி வந்துடுத்து, குழந்தைய பெத்தெடுக்கணும். அப்ப ரிஷிகளெல்லாம் அழைத்தாராம் நாரதர். எல்லாரும் நாராயண நாமத்தை ஸ்மரிங்கோ நாராம். நாராயண ஹரி நாராயண ஹரி நாராயண ஹரி நாராயண நாராயண ஹரி நாராயண ஹரி நாராயண ஹரி நாராயண நாராயண ஹரி நாராயண ஹரி நாராயண ஹரி நாராயண நாராயண ஹரி நாராயண ஹரி நாராயண நாராயண ஹரி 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 நாராயண ஹரி நாராயண ஹரி நாராயண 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 நாராயண.
நாராயண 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 நாராயண. குலம் தரும் செல்வம் தந்திடும் அடியார் படுத்துயராயினவெல்லாம் நிலம் தரும் செய்யும் நீள் விசும்பு அருளும் அருளொடு பெரு நில்லமளிக்கும் வலம் தரும் மற்றும் தந்திடும் பெற்ற தாயினுமாயின செய்யும் நலம் தரும் சொல்லை நான் கண்டு கொண்டேன் நாராயணா என்னும் நாமம். அந்த குழந்தை அப்போ பிறந்திருக்கு. எப்படி இருக்கும் அந்த குழந்தை? ஆயவனுக்கு ஆயவன் கம்பர். ஆயவனுக்கு தனக்கருமகள் அறிஞர்க்கு அறிஞல் தூயர் என்பவர் யாரினும் மறையினும் தூயான் நாயகன் தனி ஞானி நல்லறத்துக்கு நாதன் தாயின் மண்ணுயிர்க்கு அன்பினன் உளன் ஒரு தக்கோன். குழந்தை பிறந்திருக்கு. நாரதர் Prahlada அப்படிங்கிற பேரை வச்சிருக்கார். ஆச்சரியமா அந்த குழந்தை இருக்கு. இப்போ ஹிரண்யகசிபு வரங்கள்லாம் வாங்கிட்டு வரான். அப்ப நாரதர் சொல்றார், அப்பா உனக்கு ஒரு குழந்தை பிறந்துடுத்து, Prahlada நம்ம ஆசிரமத்துல டெலிவரி ஆச்சு எல்லாம் சொல்றார். ஓ நாரதரே, நீங்க ரொம்ப நல்லவர். இவன் சர்டிஃபிகேட் கொடுக்குறான். நாரதருக்கு பாருங்க தள்ளெழுத்து. அதனால இவன் சர்டிஃபிகேட் கொடுக்குறான். ஆத்து கூட்டுன்னு போறான் ஹிரண்யகசிபு. கயாத்துவையும் குழந்தையும் Prahlada னை கட்டி பிடிச்சிக்கிறான். என் குழந்தைடா நீ, என் குழந்தைடா, குழந்தை குழந்தைன்னு கட்டி பிடிச்சிக்கிறான். இப்போ குழந்தைக்கு அப்படியே ஆயிடுத்து. இந்த ஆகங்கள் எல்லாம் 20 வயசு 20 நாள் கூட ஆயிருக்காது குழந்தை பிறந்து. <laughs> அப்பா யாருன்னு பாரு, அது யாரையோ பார்த்துரும். அதனால அப்பாவுக்கு சாமர்த்தியம் இருந்தால் அது எந்த பக்கம் பார்க்கறதோ அந்த பக்கம் போய் நின்னுடணும். அப்பாவுக்கு சாமர்த்தியம். அதனால இது 2 வயசு குழந்தை, நம்மாத்து குழந்தை 2 வயசுக்கு ஏதாவது ஸ்லோகம் சொல்லு மம்மம் அப்படிங்கும். அதை நம்ம ரெக்கார்ட் பண்ணி வாட்ஸ்அப்பில் எல்லாருக்கும் அமுச்சு அவள் வந்து வாவ் வண்டர்ஃபுல் சூப்பர் என்ன எல்லாம் சொல்லுவாள். பக்கத்து வீட்டுக்கு குழந்தை 1.5 வயசுக்கு குலம் தரும் செல்வம் தந்திடும் அதெல்லாம் சொல்லும். ஐயே உச்சரிப்பு சரியா இல்லை. நம்மாத்து குழந்தை மம்மம்னு சொல்லிவிடுத்தானே அப்படி ஒரு இது. பக்கத்தாத்து குழந்தை பாசுரம் சொல்றது, உச்சரிப்பு மழலை போல பார்த்தேளா அப்படிம்பா. பாதி இப்போ நன்னா வளர்ந்தவாளுக்கே மழலை போக மாட்டேங்கிறது. தமிழை நாங்கள் காப்போம். இங்கே எங்கே மழலை போச்சு, அப்புறம் தான் குழந்தைக்கு இருக்கிறதுக்கு. அதனால எதுக்கு சொல்ல வந்தால், தமிழை முதல்ல காக்கணும்னா ஒழுங்கா தமிழை பேச தெரியணும் இல்லையா? கேட்டு கொள்ளுங்கள்.
நாக்கை வச்சு தேக்கணும்னு அர்த்தம். கேட்டு கொள்ளுங்கள். அந்த லாக்கும் லாக்கும் வித்தியாசம் தெரியல, நாக்கும் நாக்கும் வித்தியாசம் தெரியல, 2 சுழி 3 சுழிக்கும் வித்தியாசம் தெரியலன்னா அப்புறம் நம்ம என்னத்தை தமிழை காக்க இல்லையா? முதல்ல தமிழை காக்கிறதுக்கு ழாவை தெரிஞ்சுப்போம். 70. ஐயோ, இதெல்லாம் கேட்டுட்டேன்னா ரொம்ப வருத்தமாயிடும், அன்னைக்கு நாள் முழுக்க எனக்கு போயிடும். 70ன்னு எப்படி சொல்ல முடியும்? அழகிய தமிழ், அமுது தமிழ், தமிழுக்கும் அமுதென்று பேர் இல்லையா? 70ன்னு சொல்றதுக்கு எவ்வளவு நாழியா இருக்கு. வடக்குலயும் அவன் வந்து கசகம் அப்படிமா, அவனுக்கு வாயில நுழையவே கோசிக்கோடு அப்படின்னு தான் வடக்குல சொல்லுவான். நம்மளும் ழா வரலன்னா நமக்கும் அவனுக்கு என்ன வித்தியாசம்? நாம் தமிழர்கள்னு கொண்டாடினோம்னா முதல்ல இந்த ழா வர வேண்டாமா? அதனால நாக்க முதல்ல தேக்கணும். இந்த உங்களுக்கெல்லாம் தெரியாதது இல்லை, இந்த கத்தியை தீட்டுறவன் ஒருத்தன் வருவான் வாசல்ல, இப்படி அந்த சக்கரம் அப்படியே சுதர்சன சக்கரம் மாதிரி சுத்தம், இப்படியே வச்சுப்பான், பொரியா வரும். அதுல நம்ம நாக்கியும் தேக்கணும், தேய்ச்சாதான் அந்த ழா நுழையும். அதனால